இளைய ஒட்டக்கஸ் பார்த்து பல நாள் ஆகுது, ரைட்டா?
வண்டா மாதிரி என் தாலியை கொத்தா இருக்கிறதுங்க.
ஸோ நம்ம சேனலில் ஸ்டிக்கு பிரச்சனைலாம் இருக்குது, அந்த வேர்டு சொல்ல கூட கொஞ்சம் பயமாக இருக்குது. ஸோ அதனால் மட்டும் தான் இந்த வீடியோ. ஸோ கன்ஃபார்ம் வீக்லி ஒரு ஒரு வீடியோ தான் வரும் அன்டில் நவம்பர் 29 வரையுமே. ஸோ அதுவுமே ஜஸ்ட் வீக்லி அப்டேட் போட்டு முடிச்சிடலாம், இல்லை நான் திங்க் டாப் 10 அனிமேஸ் எடுத்து போடலாம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் நானுமே இருக்கேன். ஸோ நவம்பர் 29 வரையுமே வந்து கொஞ்சம் அமைதி ஊர்வலமாக தான் இந்த சேனலில் போக போகுது. ஸோ அதே மாதிரி கமாண்டர் செகண்ட் சேனலில் பின் பண்ணி வைக்கிறேன். யாராச்சும் செகண்ட் சேனல் தெரியல அப்படின்னா அதெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. அதில் முழுக்க முழுக்க வந்து வேற கண்டென்ட் இருக்கும், ஓகேவா? ஸோ எனிவே கைஸ், இந்த வீடியோ புதுசாக இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் சொல்ல வேண்டியதை நான் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்புறம் நான் உடகர்ஸ் வீடியோக்கு போகலாமா?
Kidding.
So first அப்டேட்டா இல்லை விஷயமானு தெரியல. ஸோ ஓபிஎம் ஃபேன்ஸ் தான் தெரியும், அதாவது ஒன் பஞ்ச் மேன் ஃபேன்ஸ் எல்லாருமே தெரியும். கிட்டத்தட்ட 5 வருஷம் 6 வருஷம் கழிச்சு வாடா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பஞ்ச் மேனை இட்டுன்னு வந்தா ரெண்டாவது எபிசோட கரோக ஒரே ஃப்ரேம் போட்டு முடிச்சு விட்டுருந்தானுங்க. ஸோ இந்த விஷயத்தை நான் கலாயத்தை விட ரீல்ஸ்ல போட்டு ரொம்பவே கலாச்சிட்டானுங்கப்பா. கிட்டத்தட்ட இந்த 3 மாசம் 4 மாசத்துல வந்து ஒரு எபிசோட் முடிக்கிறானுங்க. அவனுங்க ஃப்ரேம் ரேட் எல்லாம் சூப்பரா இருக்கு. இவனுக்கு ஜஸ்ட் 12 எபிசோடுக்கு 6 வருஷம் எடுத்துக்கிட்டு அதிலும் கேவலம் இந்த அளவுக்கு ஒரு ஃப்ரேம் ரேட் கொடுத்து வச்சிருக்கானுங்கடா அப்படின்னு போது வந்து காண்டா தான் ஆகுது, கெட்டது கூட பேச முடியல. ஸோ இந்த வாரத்தில் வந்து இப்படியும் ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது ஒன் பஞ்ச் மேன் ஃபேன்ஸுகளுக்கு காண்டான ஒரு விஷயம் தான். ஜஸ்ட் அப்ல இருந்து டவுன்ல இறங்குற மூமெண்ட்டே இப்படி இருக்குன்னா அதுக்கப்புறம் ஃபைட் மூமெண்ட் தான் வரப்போகுது. இதுக்கப்புறம் தான் ஃபைட் மூமெண்ட் ஸ்டார்ட்டே ஆக போகுது. அது எல்லாம் என்ன பண்ணி வச்சிருக்கானுங்க, என்ன சொதப்பி வச்சிருக்கானுங்க சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் போல. So one punch man fans யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா மனசு திடப்படுத்திக்கோங்க, என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜேஜேக்ல இருந்து புது மூவி வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சிருந்தானுங்க. புது மீன்ஸ் தமிழ்ல புது மூவி வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சிருந்தானுங்கப்பா. ஸோ நம்மளுமே அக்டோபர் ஸ்டார்டிங்ல போட்டுருவோம், இல்ல தீபாவளிக்காச்சும் போடுவோம் அப்படின்னு பார்த்தா நவம்பர் 5 அப்படின்ற மாதிரி இழுத்துட்டு போயிட்டானுங்க. ஸோ புது மூவியை சொன்னியே ப்ரோ, புது மூவி ப்ரோ அப்படின்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது. ஏற்கனவே ஜிஜுட்சு கைசன் 0 அப்படின்ற மாதிரி படம் வந்துச்சு தெரியுமா? ஸோ அந்த படத்தை தமிழ் டப்பிங்ல பண்றாங்க, அவ்வளவுதான். மற்றபடி வந்து வேற எதுவும் சொல்றதுக்கு மாதிரி இல்லை இந்த அப்டேட்டை பொறுத்த வரையுமே. ஸோ நவம்பர் 5ஆம் தேதி சோனியில இந்த படத்தை போடுறான். ஸோ அதுவும் நைட் 9 மணிக்கு நருட்டோ போற டைம் டேபிள்ல. என்ன அப்புறம் நருட்டோ போட மாட்டானா அப்படின்னு கேட்டா அன்னைக்கு ஏதோ சாட்டர்டே சண்டே வருது போல. ஸோ அதனால வந்து நருட்டோ போற டைம் டேபிள் அதே நேரத்தில் ஜிஜுட்சு கைசன் படம் போடுறான். ஸோ வந்து திங்க் சோனியில பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ எனிவே ஜே ஜே கூட படம் நவம்பர் 5ஆம் தேதி வரப்போகுது. பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத முடிஞ்சா ரிவ்யூ போடுறேன்டா, ஓகேவா? Because channel கொஞ்சம் பிரச்சனை இருக்குல்ல. ஸோ எனிவே போட பார்க்குறேன், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இன்ஸ்டால நான் 2-3 ரீல் பார்த்தேன், 2-3 போஸ்ட் பார்த்தேன். இந்த மாதிரி இட்டாச்சி வந்து புருட்டோல ரீஅனிமேட் ஆக போறாரு அப்படின்ற மேட்டர் எல்லாமே. ஸோ ஸ்டில் அப்படி அப்புறம் அப்படின்னு கேட்டா லீக்ஸ் படி அப்படிதான் இருக்கு அப்படின்றானுங்க. ஸோ அந்த விஷயத்துக்கு மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேட்டா சான்ஸ் ரொம்ப கம்மி தான் சொல்லுவேன். ஏன்னா இட்டாச்சியோட வந்து பிளாட்டுமே இட்டாச்சியோட ஸ்டோரி லைனுமே வந்து அந்த இடத்துல முடிஞ்சிருச்சு. அதாவது வந்து கடைசியா சாஸ்கே கூட சண்டை போட்டுருவோம், அதுக்கப்புறம் கபுட்டோ திங்க் ரீஅனிமேட் பண்ணுவாங்கல்ல, ஸோ அதோட முடிஞ்சிச்சு அப்படின்றத கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கு. ஸோ இதுக்கப்புறமா இட்டாச்சி ரீஅனிமேட் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு பிளானாக இருக்குமோன்னு தோணுது. ஏன்னா புருட்டோல இப்போ ஏகப்பட்ட கேரக்டர்ஸ் எடுத்துட்டு வரானுங்க. ஸோ அப்படி எடுத்துட்டு வரும்போது கேரக்டருக்கான பிளாட் இல்லாதனால அந்த கேரக்டரே வந்து நம்ம திங்க் நருட்டோ ஷிப்டனில் பார்த்ததுக்கும் புருட்டோவில் பார்த்ததுக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது, ரைட்டா? என்னதான் வந்து ஒவ்வொரு கேரக்டரோட ஐப்பை அதே மாதிரி வச்சிருந்தாலுமே நிறைய கேரக்டரை வந்து விட்டுட்டானுங்க. நருட்டோ ஷிப்டனில் கெத்தாக காமிச்சிட்டு புருட்டோவில் அப்படியே வந்து ஒரு மாதிரி அப்படியே சொல்றது ஒரு மாதிரி வேஸ்ட்டாக காமிச்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ ஏற்கனவே இந்த வீடியோ பற்றி நான் பேசியிருக்கேன். பட் அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கான கரெக்டான டைம் வரல. ஏன்னா வந்து ஸ்ட்ரைக்கில் இருக்குல்ல. ஸோ கரெக்டாக நவம்பர் முடிய நிறைய வீடியோக்களெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம், ஓகேவா? ஸோ நம்மளுமே சரி ஓகே நம்ம வாக்கி தேவையில்ல, நம்மளும் கொஞ்சம் தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே தேடி தான் பார்த்தேன். பட் தேடின வரையுமே வந்து இட்டாச்சி ரீஅனிமேட்னு ஆக மாட்டார் அப்படின்ற நியூஸில் தான் இருக்கு. ஸோ எனிவே வந்து நீங்கள் என்ன தான் ரீல்ஸ்லையோ இல்லை கமெண்ட் செக்ஷன்லையோ எவ்வளவோ வந்து இட்டாச்சி வரப்போகிறோம் இட்டாச்சி வரப்போகிறோம் அப்படின்னு பார்த்தாலுமே இதுவரையும் அஃபிஷியலாக வந்து இட்டாச்சியே வந்து ரீஅனிமேட் பண்ண மாட்டாங்க அப்படின்றதா உண்மை. ஸோ இட்டாச்சி ஃபேன் யாராச்சும் இருந்து இட்டாச்சி ரீஅனிமேட் ஆனோம் அப்படி ஆசை இருந்துச்சு அப்படின்னா அது இப்பயே விட்டுருங்க. இட்டாச்சி வந்தான் அப்படின்னா இட்டாச்சி ஒன்றும் வேஸ்ட்டாக தான் காட்டுவானுங்க புருட்டோல. ஏன்னா இப்போ இருக்கிற வில்லேஜ் வந்து மாதராவோடய கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தான் இருக்கிறானுங்க. ஸோ மேபி இட்டாச்சியை கூட்டு வந்தா அப்படின்னா கூட இட்டாச்சியோட ஐடியாலஜி வேணா யூஸ் ஆகும் தவிர இட்டாச்சியோட பவர் வந்து யூஸ் ஆகுமா அப்படின்றது டவுட்டு தான். ஸோ எனிவே அதுக்கான நேரமும் வரப்போது கிடையாது. மேபி வந்துச்சு அப்படின்னா அதை பற்றி பேசுவோம், ஓகேவா? ஸோ இது வரையுமே இட்டாச்சி வரப்போறாரு அப்படின்ற மாதிரி கன்ஃபர்மேஷன் ஆகலப்பா. ஸோ உருட்டுகள் இப்போ வரையுமே உருட்டாக தான் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், ஓகேவா?
ஸோ அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் 2 வாரத்துக்கு முன்னாடியே வந்து bro Angel in the next door, Angel in the next door update சொல்லு ப்ரோ, அப்டேட் சொல்லு ப்ரோ அப்படின்னு கேட்டு வச்சிருந்தீங்க. அந்த அனிமே வந்து ஏப்ரல் மாசம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிருக்கானுங்கப்பா. அதாவது அடுத்த வருஷம் ஏப்ரல் மாசம், அதாவது 2026 வர ஏப்ரல் மாசம், ஓகேவா? ஸோ அப்போதான் இந்த அனிமோட ரெண்டாவது சீசன் வரப்போகுது அப்படின்னு சொல்லிருக்கானுங்க. ஸ்டில் நிறைய பேருக்கு ஃபேன் பேஸ் இருக்கீங்களா அப்படின்னு தெரியல இந்த அனிமேக்கு. பட் பர்டிகுலரா உங்களுக்கே தெரியும் அண்ணன் ரொமான்ஸ் அனிமே பார்க்க மாட்டார்ல. ஸோ அண்ணன் ரொமான்ஸ் படம் பார்க்க மாட்டாரு, ஆனால் அனிமேல ஒரு படம் மட்டும் பார்ப்பாரு. So anyway guys, Angel next door அப்படி அனிமே வந்து அடுத்த வருஷம் ஏப்ரல் மாசம் ரிலீஸ் பண்றானுங்கப்பா. ஸோ நீங்க கேட்டு வச்சிருந்தீங்க, நான் சொல்லிட்டேன், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து சோலோ லெவலிங் பத்தி என்ன சொல்றதுனே சுத்தமா தெரியல. ஸோ சோலோ லெவலிங் பொறுத்த வரையுமே மொத்தமா நீ 2 அப்டேட் இருக்கு. மொதல் அப்டேட் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டா நிறைய பேர் 2028, நானே சொன்னா 2028 தான் சோலோ லெவலிங் வரப்போகுது அப்படின்னு. ஸோ அந்த விஷயம் கொஞ்சம் வந்து லீக் ஆகி வந்து 2026 என்று 2027 ஸ்டார்டிங்ல வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கானுங்கப்பா. அதாவது அடுத்த வருஷத்தோட எண்டிங்ல வரும், இல்ல அடுத்த வருஷத்தோட அடுத்த வருஷம், அதாவது 2027 ஸ்டார்டிங்ல வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கானுங்க. ஸோ நம்மளுமே 2028 வருமா 2028 வருமா வராதா அப்படின்ற மாதிரி குழப்பத்துல தான் இருந்தோம். பட் 2027 வந்துடும் அப்படின்னும் போது ஸ்டில் அதுக்குமே வந்து 1.5 வருஷம் இருக்குன்னும் போது கவலை தான். ஸோ அடுத்த வருஷம் அனிமேக்கு பங்கமான வருஷமா இருக்கும். 2027 அதிகமான வருஷமா இருக்கும். ஏன்னா 2027 தான் இன்ஃபினிட்டி கேஸ்டலி, அதுக்கப்புறம் வந்து கோஜோவ சுக்குனா பண்ற படம்லாம் தேட்டர்ல வரப்போகுது. ஸோ ஸ்டில் எனிவே 2027 வந்து சோலோ லெவலிங்கோட சீசன் 3 வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேவா? சரி, ஒரு அப்டேட் சொல்லிட்டே ப்ரோ, இன்னொரு அப்டேட் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டா இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தா சோலோ லெவலிங் வந்து தேர்ட் சீசன்ல வந்து ஃபர்ஸ்ட் படம் ஒன்று வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கானுங்கப்பா. அதாவது சோலோ லெவலிங் சீசன் 2 ரிலீஸ் ஆகும்போது ஃபர்ஸ்ட் 2 எபிசோடு போட்டு ரெக்னா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணானுங்களே. ஸோ அதே மாதிரி தேர்ட் சீசன்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் 2 எபிசோட வந்து மேபி வந்து ஏதோ ஒரு பேர் வச்சு ரிலீஸ் பண்றதுக்கு சான்ஸ் இருக்குது. எல்லாமே மணி தானடா, அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இவனுக்கு என்ன பண்ணுவானுங்கன்னா 2 எபிசோட ஒன்னா வச்சு படமா ரிலீஸ் பண்றானுங்க. அதுக்கப்புறம் வந்து 2 எபிசோடு தனித்தனியா வச்சு எபிசோட ரிலீஸ் பண்றானுங்க. ஸோ கடைசியா பார்த்தா டபுள் கலெக்ஷன் அப்படின்ற மாதிரி வந்து நிற்கும். ஸோ இது சோலோ லெவலிங்க்கு ஒன்றும் புதுசு கிடையாது. ஸ்டில் எனிவே சோலோ லெவலிங் வந்து புது படம் வரப்போகுது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க.
பட் அந்த படமே எப்போ வரப்போகுது அப்படின்றதும் சொல்லல. ஸோ 2026 எண்டுலையோ 2027ஓட ஸ்டார்டிங்லேயோ வரதுக்கு சான்ஸ் இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த ஒரு விஷயம் சோலோ லெவலிங் ஃபேன்ஸுகளுக்கு நற்செய்தியாக இருக்கும் அப்படின்றத நானுமே நம்புறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து அண்டர் கேர்ள் ஃப்ரெண்ட் அனிமே இருக்கு தெரியுமா, அந்த அனிமோட சீசன் 3 வந்து அடுத்த வருஷம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிருக்கானுங்கப்பா. ஸோ இந்த அனிமே வந்து ஒரு நல்ல அனிமே தான். ஸோ வந்து யாராச்சும் பார்க்க போறீங்க அப்படின்னா 15+ மேலே போய் பாருங்கப்பா. ஸோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் சொல்லுங்க. ஸோ எனிவே இந்த சீசன் 3 வந்து அடுத்த வருஷம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிருக்கானுங்க. பட் அடுத்த வருஷம் சொன்னவங்க டேட்டு பத்தியோ மந்த் பத்தியோ வாய் திறந்தானுங்களா அப்படின்னு கேட்டால் அதை பத்தி நான் வாயே திறக்கல அவனுங்க. இப்போது வரையும் அடுத்த வருஷம் சொல்லிருக்கானுங்க. ஸ்டில் அடுத்த வருஷம் டேட் ஏதாச்சும் வந்து அனௌன்ஸ் பண்ணானுங்க அப்படின்னா நான் உங்ககிட்ட வந்து அனௌன்ஸ் பண்றேன். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து சங்க்ரிலா ஃப்ரண்டியர். ஸோ சங்க்ரிலா ஃப்ரண்டியரும் வந்து அனிமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க சீசன் 3. ஆனால் அனௌன்ஸ் பண்ணவனுங்க டேட்டை பத்தியோ வருஷத்தை பத்தியோ மாசத்தை பத்தியோ அனௌன்ஸ் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டா அதை பத்தி வாயை திறக்கல அவனுங்க. இப்போ சீசன் 3 ஒன்று இருக்கு, சங்க்ரிலா ஃப்ரண்டியர் ஒன்று இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கானுங்க. இப்போதைக்கு அனௌன்ஸ் பண்றானுங்க. ஸோ கூட சேர்த்துறோம் மந்த்தும் டேட்டும் சொல்லுவானுங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து லிங்க் கிளிக் அனிமே எத்தனை பேர் தெரியும் தெரியல. இந்த அனிமே ஒரு சூப்பரான அனிமே. உடனே சூப்பரான அனிமே அப்படின்னு சொல்றதுனால தமிழ் இருக்கா அப்புறம் அப்படின்னு கேட்காதீங்க, தமிழ்லாம் கிடையாது. இந்த அனிமே ஜாப்பனீஸ்லேயே சூப்பரா இருக்கும், இங்கிலீஷ்லேயே சூப்பரா இருக்கும்பா. ஸோ இனிமே சொல்ல போனா இந்த அனிமேல ஜஸ்ட் 4 எபிசோட் 5 எபிசோட் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த அனிமே பிடிச்சி போயிடும். ஸோ இது வரைக்கும் டோட்டல் இந்த அனிமேல 2 சீசன் இருக்கு. 2 சீசன் பாருங்க. உண்மையில சொல்றேன், ஒத்தான அனிமே இந்த அனிமே. இது ஒரு சீசன் 3 வரப்போகுது அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்றானுங்க. பட் டேட்டை பத்தியோ மந்த்தை பத்தியோ வாய் திறக்கல அப்படின்றதும் உண்மை. ஸோ ஃபியூச்சர் இதை பத்தி சொல்றானுங்க அப்படின்னா நான் உங்ககிட்ட வந்து டேட்டையோ மந்த்தையோ சொல்லிட்டு போறேன். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து ரீ ஜீரோ. ஸோ ரீ ஜீரோ வந்து 2026 வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கானுங்கப்பா. பட் மற்ற அனிமே மாதிரி இல்லாம வருஷத்தை சொல்லிட்டானுங்களே அப்படின்னு சந்தோஷப்படாதமே வந்து மாசத்தை பத்தியோ டேட்டை பத்தியோ வாய் திறக்கல அப்படின்றதும் உண்மைதான். ஸோ எனிவே ரீ ஜீரோ ஃபேன்ஸ் யாராச்சும் அப்படின்னா ரீ ஜீரோவோட சீசன் 4 அடுத்த வருஷம் வரப்போகுது. ஸோ ரீ ஜீரோவோட ஃபேன்ஸ் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க, எத்தனை பேர் தான் இருக்கீங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ப்ளூ பாக்ஸோட சீசன் 2, அப்போதைக்கு டேரிஸோட சீசன் 3. ஸோ ரெண்டு அனிமேக்கும் வந்து வரப்போகுது அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்றானுங்க. பட் சேம் வருஷத்தை பத்தியோ டேட்டை பத்தியோ மந்த்தை பத்தியோ வாய் திறக்கல அப்படின்றதும் உண்மைதான். ஸோ இந்த அனிமே எல்லாம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் ஆயிருக்குது. ஸோ இதுல இருக்கிற பாதி அனிமே ப்ரொடக்ஷன் ஆயினும் இருக்கு. ஸோ எனிவே சொன்ன அனிமே எல்லாம் என்னதான் ஒரு அளவுக்கு ஆக்ஷன் அனிமே இல்லைனாலுமே ஸ்டில் ஓகே வெயிட் பண்ணுவோம். ஏன்னா இப்போ வந்து ரொமான்ஸ் டைப் பார்க்குறவங்க அதிகமாயிட்டானுங்க. ஸோ எனிவே கைஸ், அடுத்த வாரம் வீக்லி அப்டேட்ஸ்ல இந்த அனிமேக்கெல்லாம் டேட் எடுக்க முடிஞ்சதா நான் டேட் வந்து எடுத்துன்னு வந்து சொல்றேன். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து சோனியில இருந்து நவம்பர் 5 படம் வரப்போகுது, தமிழ்ல படம் வரப்போகுது அப்படின்னு சொல்றப்ப, அதே மாதிரி டிசம்பர் மாசம் வந்து சோனியில கிடையாது, உண்மையான சீசன் 3 இருந்து ஒரு படம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கானுங்கப்பா. பட் அந்த படம் வந்து இப்போதைக்கு ஜப்பான்ல மட்டும் ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிருக்கானுங்க. Because வந்து ஜப்பான்ல முதல்ல ரிலீஸ் பண்ணுவானுங்க, அதுக்கப்புறம் தான் இந்தியாவில் ரிலீஸ் பண்ணுவானுங்க. அதுக்கு அதெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பட் இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா ஜப்பான்ல மட்டும் தான் ஜேஜேக்கு படம் ரிலீஸ் பண்ணிட்டு ஜனவரி மாதம் வந்து கிரன்ச் ரோல்ல சீசன் 3 வந்து எபிசோட் ரிலீஸ் பண்றானுங்க. ஸோ இந்தியாவில் பொறுத்தவரையும் வந்து ஜேஜே கூட படம் ரிலீஸ் ஆகாது. என்ன ப்ரோ சொல்ற, ஏன் ப்ரோ அப்படின்னு கேட்டா, ஏன்னா இது ஒரு பாப்புலாரிட்டிக்காகவும் இருக்கலாம். Because வந்து இப்போ சீசன் 3 ரிலீஸ் பண்ணானுங்க, ஜேஜேகேவோட சீசன் 3 ரிலீஸ் பண்ணானுங்க அப்படின்னா அதோட பாப்புலாரிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ சீசன் 3 முழுக்க முழுக்க யூட்டா வர்சஸ் யூஜி அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ எடுத்தோன்னே இவனுக்கு சண்டே போட மாட்டானுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் 2 எபிசோட போட்டு விட்டு, சாரி ஃபர்ஸ்ட் 2 எபிசோட போட்டு விட்டு படம் உண்டாக்குறது ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ அது மாதிரி பண்ணி நம்ம அதுக்கப்புறம் வந்து கோஜோ சுக்குனா எடுத்துன்னு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன தோணும், அதே மாதிரி தான் இதையும் பண்ணுவானுங்க அப்போ அந்த மாதிரி போயிடுவீங்களா. ஸோ அதனால வந்து மேபி ரிலீஸ் பண்ணலை அப்படின்னு தெரியல. பட் வந்து இப்போ வரப்போகிற ஜேஜேகே மூவியில் வர 2 எபிசோடு தான் வந்து நம்ம ஜேஜேகேவோட எபிசோட்ஸ்லையும் வந்து கிரன்ச்சோட ரிலீஸ் பண்ணுவாங்க சீசன் 3 சொல்லிட்டு. ஸோ அதுலேயும் வரப்போகுது, ஓகேவா? ஸோ அதனால வந்து உங்களுக்கு அவ்வளோ பெரிய இம்பாக்டாக இருக்காது. முதல்ல இம்பாக்டாகவே அது இருக்காது. இன்னும் ஜப்பானில் இருக்கிறவங்க Instagram இல் கொஞ்சம் ஸ்பாய்லர் பண்ணுவானுங்க. ஸோ மற்றபடி எதுவும் இல்லை, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பன்னி கேர்ள் சென்ஸ்பாயோட சீசன் 4, ரெண்டே கேர்ள் ஃப்ரெண்டோ சீசன் 5 வந்து அடுத்த வருஷம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கானுங்கப்பா. பட் வழக்கம் போல இதுக்குமே டேட்டோ மந்தோ சொல்லலை அப்படின்றதும் நிகசத்தனமான உண்மை. ஸோ மேபி ஃபியூச்சரில் டேட் ஏதாச்சும் வந்துச்சு அப்படின்னா இதை பற்றி நான் பேசுகிறேன் உங்ககிட்ட, ஓகேவா? ஸோ கைஸ், இது மட்டும் தான் வந்து இந்த வாரத்தில் வந்த அப்டேட்ஸாக இருக்கு. ஸோ இதுலேயும் சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்து ஒரு 7 நாள் 8 நாளைக்கு முன்னாடி வந்த அப்டேட், லைக் வந்து ஜேஜேகே படம் இதெல்லாம், ஓகேவா? ஸோ எனிவே நான் அட்லீஸ்ட் வீக்லி வீக்லி ஏதாச்சும் வீடியோ போட பார்க்குறேன் அன்டில் டிசம்பர். ஸோ அப்டேட் வீடியோ மேலே ஃபோக்கஸாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது அனிமோட அப்டேட் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க, நான் அடுத்த வாரம் எடுத்துட்டு வந்து போடுறேன், ஓகேவா? ஸோ அப்புறம் நான் வடகேஸ் கடையை சத்தலாமா?